மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற பாடப்பகுதி வந்து அற இலக்கியத்துல மூன்றாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய பழமொழி நானூறு. மொத்தம் ஆறு பாடல் இடம்பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு பாடலிலும் பழமொழி இடம்பெறும் என்பது உங்களுக்கு தெரியும். அதான் பழமொழி நானூறு. சரிங்களா? முதல் ஒவ்வொரு பாடலுக்கும் தலைப்பும் அந்த பழமொழி அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு தலைப்பாக நாம் பார்ப்போம். முதல்ல த கனவுக்கு முன் வினை இல்லை அப்படிங்கிற பழமொழி சார்ந்த ஒரு பாடல். பாடல் வந்து கல்லாதான் கண்ட கலிநுட்பம் கற்றார் முன் சொல்லுங்கால் சோறுபடுதலால் என்று தொடங்குகிறது. இந்த பாடல் எப்படி நாம விளக்கலாம் அப்படின்னா, கல் கற்றவன் கல்லாதவன் ரெண்டு பேர் இருக்கிறான். இந்த கல்லாதவன் ஒரு நுண்பொருளை கண்டதாக கற்றவர் முன்னாடி போய் எடுத்து சொல்லும் போது அந்த கண்டுபிடிப்பு, அந்த நுண்பொருள் வலிமை இழக்கும். அது எப்படின்னா, வினாவுக்கு முன்னாடி எப்படி விடை இல்லையோ, கனாவுக்கு முன்னாடி எப்படி வினை இல்லையோ, அதே போல கல்வியறிவு இல்லாமல் நுண்பொருள் சாத்தியமில்லை அப்படிங்கிறது அந்த பாடல். இப்ப ஏன் வந்து கல்லாதவன் கண்ட நுண்பொருள் வந்து கற்றவன் முன்னாடி வலிமை இழக்குதுன்னா, கல்வி அறிவினால் மட்டுமே நுண்பொருள் கண்டறிவது சாத்தியம். கல்வியறிவு இல்லாதவன் ஒரு நுண்பொருளை கண்டறிவது என்பது அது நுண்பொருள் அற்றது, இல்லை, அப்படி ஒண்ணு இல்லை அப்படிங்கிறான். சரி, அதனாலதான் எப்படி மீண்டும் ஒரு முறை சொல்றேன், கல்லாதவன் கண்டதாக நினைக்கக்கூடிய நுண்பொருளை கற்றோர் அவையில் கொண்டு வந்து வைக்கும்போது அது வன் தன் வலிமையை இழக்கும். வலிமை இழக்கும். இதை எதனோடு ஒப்பிடுறாங்கன்னா, ஏனென்றால் ஏன் வலிமை இழக்குன்னு சொல்றாங்கன்னா, வினாவுக்கு முன்னாடி எப்படி விடை இல்லையோ, கனாவுக்கு முன்னாடி எப்படி செயல் இல்லையோ, அதாவது வினை இல்லையோ, அதுபோல கல்வியறிவு இல்லாமல் நுண்பொருள் சாத்தியமில்லை. அதனாலதான் அப்படி சொல்றாங்க. சரியா? ரைட். அடுத்து ரெண்டாவது பாடல், முல்லை முள்ளால் எடுத்தல் தெள்ளி உணரும் தின திறனுடையார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இந்த பாடலை பார்ப்போமா? அதாவது தெளிவாக உணரக்கூடிய திறன் படைத்தவர்கள் தன் பகைவருக்குள்ளே செயல்படும் உட்பகையை கண்டு பெறுவதன் வழியாக வெற்றியை பெறுவார்கள். சரியா? அதாவது தெ தெளிவாக உணரக்கூடிய திறன் படைத்தவர்கள் தன் பகைவரை வீழ்த்துவதற்கு தன் பகைவருக்குள்ளே இருக்கக்கூடிய உட்பகையை அடையாளம் கண்டு கையகப்படுத்துவதன் வழியாக வெற்றியை பெறுவார்கள். அப்ப கையகப்படுத்திட்டாவே வெற்றி உறுதியாக. இப்படி கூட சொல்லலாம், கையகப்படுத்து கையகப்படுத்துவார்கள், அதனால் வெற்றி உறுதி. இதை எதனோடு ஒப்பிடுறாங்கன்னா, கல்லை குடிப்பதனால் உண்டான போதையை மீண்டும் கல்லை கொடுத்து சரி செய்வது போல, முல்லை முள்ளினால் எடுப்பது போல பகையை பகையினால் எடுப்பது அப்படிங்கிறார். இப்ப தெளிவாக உணரக்கூடிய அறிவு படைச்சவங்க பகை தன் பகையை எதிர்கொள்வதற்கு அந்த பகைக்குள் இருக்கக்கூடிய உட்பகையை அடையாளம் கண்டு கைவரப் பெறுவார்கள். அதனால் அவர்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. இதை எதன் அடிப்படையில் இப்படி சொல்கிறார்கள் என்றால், கல்லை அதிகமாக உண்டவர்கள் மீண்டும் கல்லை குடித்து சரி செய்வது போல, முல்லையை கொண்டு முல்லை எடுப்பது போல பகையினால் பகையை எடுத்தல் இது அப்படிங்கிறார். சரியா? அந்த தன்மையை இதனோடு ஒப்பிடுறாங்க. மூன்றாவது பாடல் குரங்கினில் நன்முகம் உண்டோ அப்படின்னு பாடல். நிறந்து வழிவந்த நீசருள் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். அதாவது குரங்கில் நன்முகம் உண்டோ அப்படின்னா இல்லை, குரங்கில் நன்முகம் எப்படி இல்லையோ அதுபோல வழி வழியாக வந்த தீய குணம் படைத்தவர்களிடம் நீங்க ஆராய்ந்து பார்த்தால் கூட பண்புடையார் கிடைக்க மாட்டார், நல்ல பண்புடையார் கிடைக்க மாட்டார். மீண்டும் ஒரு சொல்றோம், குரங்கில் எப்படி நன்முகம் இல்லையோ தீய குணம் படைத்தவர்களிடத்து நல்ல பண்புடையவர்கள் இருக்க மாட்டார்கள். இதுதான் அந்த பாடலுடைய சுருக்கமான அர்த்தம். குரங்கில் எப்படி நல்ல முகம் நல்ல முகம் கொண்ட குரங்கு இல்லையோ அதுபோல வழி வழியாக மோசமான குணம் படைத்தவர்களிடத்தே நல்ல பண்புடையவர்கள் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான், தோன்றவும் மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் அந்த பாடல் உணர்த்து வரக்கூடிய விஷயம். நான்காவது பாடல் பார்ப்பாரும், பார்ப்பார்னா பார்ப்பனர், ஐயர்னு சொல்றீங்களா அவங்கதான். பார்ப்பாரும் உண்பர் உடம்பு. பார்ப்பார் வழக்கமாக அசைவம் சாப்பிட மாட்டாங்க, தேவைப்பட்டா அவங்க கூட சாப்பிடுவாங்கன்னு சொல்றதன் வழியா அப்ப இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, நாய் கவ்விய உடும்புக்கறியை தேவைப்பட்டா பார்ப்பனர் உண்பார்கள், அது போல கள்ளி பய பய எதற்கும் பயன்படாத கள்ளி வயிற்றில் பிறக்கின்ற அகிலும் கரும் காக்கையினிடத்து பிறக்கின்ற சொல்லையும் மக்கள் இகழாமல் ஏற்பது போல யார் வாயிலிருந்து நல்லுரை வந்தாலும் அதை இகழாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படின்னா, நாய் கவ்வினாலும் கூட தேவைப்பட்டால் அந்த உணவை சாப்பிட்றாங்கல்ல, உடும்பு கறியை பார்ப்பார் சாப்பிட்றாங்கல்ல, அதுபோல கல்லியானாலும் அதனிடத்தில் பிறந்த அகில் பயன்படுவதைப் போல கருங்காக்கையானாலும் அதனிடத்தில் பிறந்த சொல் ஏற்று சொல் ஏற்றுக்கொள்ளப்படுவது போல யார் யாரிடத்து நல்லுரை பிறந்தாலும் இகழாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அந்த பாடலுடைய அர்த்தம். ஐந்தாவது பாடல் உன்னையே நீ அறிவாய், உன்னை நீயே அறிவாய், தன்னடை நோக்கார் என்று தொடங்கக்கூடிய பாடல். அப்படி என்னன்னா, நடைங்கிறது இங்க ஒழுக்கம். தன் ஒழுக்கத்தை அறியாதவர், தன் ஒழுக்கத்தை நோக்காதவர், தன் உறவினர்கள் வந்த வழியை அறியாதவர் சிறந்த ஒழுக்கத்தை பின்பற்ற முடியாது. அப்படி பின்பற்ற முடியாமல் அவர் சிறுமை பொருந்தியவராக இருப்பார். அதுபோல இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் தன்னடை அறிந்து நடக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஒருவர் தன்னடை அறிந்து நடக்க வேண்டும்.
ஏனென்றால், ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, தன்னடையை, அதாவது தன் நின்னடை, அதாவது உனது ஒழுக்கத்தை உன்னை விட அறிந்தவர்கள் வேறு யாரும் இல்லை. உனது ஒழுக்கத்தை நீதான் அறிவாய், உன்னை நீதான் சு நன்றாக அறிவாய். அதான் அந்த பொருள். உனது ஒழுக்கத்தை உன்னை விட அறிந்தவர்கள் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். உன்னுடைய ஒழுக்கத்தை நீதான் நன்கு அறிவாய். அதனால தன் ஒழுக்கத்தை அறியாதவர், தன் உறவினர் வந்த வழியை அறியாதவர், சிறந்த ஒழுக்கத்தை பின்பற்றாத, சிறந்த ஒழுக்கத்தை சேராமல் சிறுமை பொருந்தியவராக இருப்பார். ஆகுது ஆகாமல் இருப்பதற்கு நீ தன்னுடைய ஒழுக்கத்தின்படி நட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி தன்னுடைய ஒழுக்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஏனென்றால் தன்னுடைய ஒழுக்கத்தை தான் தான் முழுமையாக அறிந்திருப்பான். அதாவது உன்னை நீதான் அறிவாய் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு குழப்பமா இருக்கா? மீண்டும் ஒரு முறை சொல்லவா? தன் ஒழுக்கத்தை அறியாதவர், பார்க்காதவர், தன் உறவினர் வந்த வழியை அறியாதவர், சிறந்த ஒழுக்கத்தை பின்பற்ற முடியாமல் சிறுமை பொருந்தியவராக இருப்பார். அதாவது மோசமான குணம் கொண்டவராக இருப்பார். அதுபோல ஆகாமல் இருப்பதற்காக தன் ஒழுக்கத்தை பின்பற்றுக அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, மீண்டும் அதுக்கு ஒரு பழமொழி சொல்றாங்க. தன் ஒழுக்கத்தை, உன்னுடைய ஒழுக்கத்தை நீதான் நன்கு அறிவாய். அதனாலதான் அப்படி சொல்றாங்க. கடைசி பாடல், இல்லை என்பதற்கு இல்லைதான், முடிந்ததற்கு இல்லை என்று தொடங்கக்கூடிய பாடல். இப்ப ஒரு வி ஒரு செயல் முடிந்து விட்டால் அதற்கு முயற்சி தேவையில்லை. ஒரு செயல் பாதியில் நின்று போனால் அது அதற்கு மேல் அதில் ஆக்கமில்லை. குற்றமில்லாமல் ஒரு செயல் செய்யப்படும் போது அங்கு வருத்தமில்லை. அப்ப இதுல எல்லாமே இல்லை இல்லைன்னு வந்தாலும் மூன்று இல்லை வந்திருக்கு. ஆனா மூன்று இல்லையும் வெவ்வேறு சூழ்நிலையில வந்திருக்கு. ஆனால் இல்லை என்ற பொருளில் மட்டுமே வந்திருக்கிறது. ஒன்றில் வந்து முயற்சி தேவையில்லை, ஒன்றில் வந்து ஆக்கமில்லை, ஒன்றில் வந்து வருத்தம் இல்லை. இப்போ வருத்தம் என்பது வேறு, ஆக்கம் என்பது வேறு, முயற்சி என்பது வேறு. மூன்று வேற வேற தான். ஆனால் மூன்றுலேயும் இல்லைங்கிறது ஒண்ணுதான். அதனாலதான் இங்க சொல்றாங்க இல்லை என்பதற்கு இல்லைதான் பெயர் அப்படிங்க. சரியா? மீண்டும் ஒரு முறை சொல்றேன். செயல் முடிந்து போனதற்கு முயற்சி தேவையில்லை. பாதியில் நின்று போன செயலுக்கு செயலினால் ஆக்கமில்லை. குற்றமில்லாமல் செய்ய முயற்சி முயற்சி செய்யக்கூடிய செயலினால் செயலினால் வருத்தமில்லை. ஆகவே இல்லை என்ற சொல்லுக்கு இல்லை என்பதுதான் பெயர் அப்படிங்கிறார். சரியா? ஆகவே மாணவர்களே, இந்த சிஏவுக்கு தேவையான பாடங்களை கிட்டத்தட்ட வந்து அரை இலக்கியத்துல முடித்திருக்கிறோம். மாணவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்தேகம் இருப்பின் என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி.